ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம கமெண்ட்டில் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் வந்து லாஸ்ட்டு பிடி எக்ஸாம்ஸில் ஒரு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் மார்க்ஸில் எனக்கு வந்து போஸ்டிங் வந்து அந்த சிவி ஃபைனல் லிஸ்ட்டில் நான் வரல. நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பிடியில் ஃபைவ் யூனிட் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். மீதி இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. நான் வந்து pg trb prepare பண்ணலாமா அல்லது ugtrb, அதாவது பிடிக்கான அந்த போஸ்ட்டுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. ஸோ அதற்கான வீடியோ தான் அது. இது வந்து நான் எனக்கு தெரிஞ்ச ஐடியா சொல்கிறேன். உங்களுக்கு ஏதாவது சஜஷன் இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், அவருக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இப்போ நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, pg trb பொறுத்த வரைக்கும் நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து tnpsc படிச்சுட்ருப்பாங்க அல்லது tet எக்ஸாம்ஸ்க்கு வந்து படிச்சுட்ருப்பாங்க, இந்த மாதிரி ugtrb க்கு படிச்சுட்ருப்பாங்க. இப்போ அவங்களுடைய எண்ணம் எல்லாமே நம்ம வந்து பிஜிக்கு படிக்கலாமா அல்லது tnpsc படிக்கலாமா இல்லை வந்து tet எக்ஸாம்ஸ் வந்து படிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டவுட் இருக்கும். ஃபஸ்ட்டு உங்களுடைய எய்ம், நீங்கள் என்ன மாதிரியான போஸ்ட்டுக்கு வந்து போகணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், சரிங்களா? pgtrb மட்டும்தான் நான் வந்து போகணும்னு நினைக்கிறேன், இல்லை எனக்கு எனி ஒன் கவர்மெண்ட் ஜாப் வந்து பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு முடிவு பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து சிலபஸ். ஸோ சிலபஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன், நம்ம வந்து யூஜி ப்ளஸ்ஸு பிஜி இதோட கம்பேர் பண்ணும்போது யூஜி சிலபஸ் வந்து என்னவாக தான் இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அப்போ நம்ம பிஜி டிஆர்பிக்கு படித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து யூஜி சிலபஸுமே கம்ப்ளீட் கம்ப்ளீட் ஆகிடும். ஏன்னா நம்ம வந்து அங்கேயுமே ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளுடைய மேஜர்ஸ் தான் எக்ஸாம்ஸ் வந்து நடத்துகிறாங்க. அதேமாதிரி பிஜியுமே நம்மளுடைய மேஜர்ஸ் தான். நூற்றி பத்து மார்க்ஸ் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்மளுடைய மேஜர்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ ஒரு கண்டென்ட் இருக்குது அப்படின்னா அதே கண்டென்ட்டு இங்கே கொஞ்சம் கம்மியாக கொடுத்துருப்பாங்க, இங்கே கொஞ்சம் வந்து என்ன இருக்குது ஹையாக கொடுத்துருப்பாங்க. ஈவன் யூஜிடிஆர்பியுமே நமக்கு ஹையாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது, சரிங்களா? அப்போ சிலபஸ் எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து அது சப்ஜெக்ட் வைஸாக மாறும். ஸோ எந்த அளவுக்கு ஈக்குவலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், சரிங்களா? இல்லை எனக்கு பிஜி அண்ட் யூஜி சிலபஸ்ஸு கொஞ்சம் சேமாக இருக்குது, இதை விட கொஞ்சம் அதிகமான, அதாவது யூஜி விட கொஞ்சம் அதிகமாக பிஜியில் இருக்குது அப்படின்னா நீங்கள் பிஜிக்கே வந்து என்ன பண்ணுங்கள், ப்ரிப்பேர் பண்ணுங்கள், சரிங்களா? ஏன்னா இங்கே இப்போ இந்த டைம் பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் போஸ்ட் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஈவன் பிடிஸுமே நம்பர் ஆஃப் போஸ்ட் வந்து ஆயிரத்துக்கு மேலே சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அப்போ நீங்கள் இதுக்கு படிச்சிங்க அப்படின்னா இதுக்கு அடுத்து தான் என்ன வருது அப்படின்னா பிஜிக்கு அடுத்து தான் நோட்டிஃபிகேஷனில் ugtrb வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் உங்களுக்கு ரெண்டுமே வந்து என்னவாக இருக்கும் அப்படின்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ அதனால் நீங்கள் தாராளமாக என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு பிஜிக்கு வந்து படிங்க. அது உங்களுடைய சிலபஸை ஃபஸ்ட்டு என்ன பண்ணி வச்சிங்க அப்படின்னா செக் பண்ணி வச்சிங்க. சிலபஸை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி பாருங்கள். அதர்வைஸ் tnpsc ஒரு சில பேர் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. நான் இந்த மாதம் தான் சார் கோச்சிங் கிளாஸஸ்ஸை ஜாயின் பண்ணேன், இல்லை நான் ஒரு நாலு அஞ்சு மாதமாக போயிட்டுருக்கேன், இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு டவுட்டில் இருக்கும். ஸோ உங்களுடைய எய்மு பிஜிடிஆர்பியில் போகிறதா அல்லது TNPSC யில் குரூப் ஒன் குரூப் டூ போகிறதா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ உங்களுடைய எய்மு நான் வந்து டீச்சர் ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணி இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து TRBக்கு வந்து படிக்கலாம். அதர்வைஸ் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், TNPSCயே படிக்கலாம், அது உங்களுடைய சாய்ஸ். அதேமாதிரி TET exams வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் இன்னும் நோட்டிஃபிகேஷன் எதுவுமே கொடுக்கல. அதாவது ஆனுவல் பிளானில் எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் டெட்டை பற்றி கொடுக்கல. லாஸ்ட் இயர் சொல்லியிருந்தாங்க, இந்த டைம் சொல்லலை, ஏன்னே தெரியல. அதேமாதிரி பாலிடெக்னிக் டிஆர்பிக்குமே சொல்லலை, அது என்ன ரீசன்ஸ் அப்படின்னு சொல்லி தெரியல. ஸோ நைன்த்து காலத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது ஆனுவல் பிளானில் நைன்த்து காலத்தில் யூனிவர்சிட்டி அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸ் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த நீடு போஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நோட்டிஃபிகேஷன் வரும் சொல்லியிருக்காங்க. ஸோ அது எதுக்காக பாலிடெக்னிக் டிஆர்பிக்கா இல்லை வந்து வேறு எதனாச்சும் ப்ரொஃபஸர்ஸ் இதுக்கு சொல்லியிருக்காங்களா அப்படிங்கிறது டவுட்டாக தான் இருக்குது. ஸோ அதனால் pgtrb அப்படிங்கிறது நம்மளுடைய மேஜர்ஸ் யூஜியில் நம்ம படித்தது, அதே போல் பிஜியில் நம்ம படித்தது முழுக்க முழுக்க நம்மளுடைய மேஜர் தான் என்ன பண்ண போகிறோம், எக்ஸாம் எழுத போகிறோம். இப்போ tnpsc போனீங்க அப்படின்னா அங்கே எல்லா சப்ஜெக்ட்டும் படிக்கிற மாதிரி இருக்கும். டெட்டு இந்த மாதிரி போனாலும் நம்ம எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் முழுக்க முழுக்க pgtrb பொறுத்த வரைக்கும் நம்ம படித்தது இப்போ கூடுதலாக தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், அது நீங்கள் எந்த எக்ஸாம்ஸ் போனாலும் இருக்குது, TNPSCயில் போனாலும் இருக்குது, ugtrb போனாலும் இருக்குது, ஸோ எந்த இது போனாலும் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் pgtrb என்ன பண்ணுங்கள், தாராளமாக படிங்க. ஒரே எக்ஸாம் தான், சரிங்களா? நம்ம வந்து போஸ்டிங், நமக்கான போஸ்டிங் வந்து கன்ஃபர்மேஷன் ஆகிடும். இங்கே இன்டர்வியூ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது, சரிங்களா? அதனால் பிஜிடிஆர்பிக்கு தாராளமாக நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அதே போல் நிறைய பேருக்கு அந்த டவுட் இருக்குது, இப்போ ஸ்டார்ட் பண்ணால் கம்ப்ளீட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு தாராளமாக என்ன பண்ணலாம் அப்படின்னா கம்ப்ளீட் பண்ணலாம். உங்களுக்கான ஷெட்யூல் போடுங்க. ஃபோர் மந்த் இருக்குது. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஃபோர் மந்த் இனாஃபிங் தான், த்ரீ மந்த்தே போதும். ஃபோர் மந்த்து வந்து நோட்டிஃபிகேஷன் முன்னாடி நான் சொல்கிறேன், சரிங்களா? ஆஃப்டர் நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா டூ மந்த்துக்கு என்ன இருக்குது அப்படின்னா ஸ்பேஸ் இருக்குது. ஸோ தாராளமாக நீங்கள் வந்து என்ன பண்ணிடலாம், கம்ப்ளீட் பண்ணிடலாம். நியூவாக படிக்க ஸ்டார்ட் பண்ணாலும் அதுக்கு நீங்கள் எந்தளவுக்கு எஃபோர்ட் போட்டு படிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து பிஜி படிக்கிறது பெட்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். வேறு எதனாச்சும் டவுட் இருந்துச்சுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இது எந்தளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது என்னுடைய கருத்து தான். ஸோ உங்களுக்கு ஏதாவது ஐடியாஸ் தோணுச்சு அப்படின்னா அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you all.